சென்னை புளியந்தோப்பில் பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சென்னையின் பிரபல ரவுடிகளில் ஒருவர் காக்காத்தோப்பு பாலாஜி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் சாதாரணமாக சிறு சிறு அடிதடிகளில் ஈடுபட்ட பாலாஜி பின்னர் வியாசர்பாடி நாகேந்திரன் தொடர்பால் தொடர் கொலைகள், ஆள்கடத்தல், கொலை முயற்சி போன்ற வழக்குகளால் பிரபலமானார். இவர் மீது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவரை போலீசார் வலைவீசி தேடி வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் இன்று வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகே உள்ள பி எஸ் என் எல் குடியிருப்பு பகுதியில் பாலாஜியை போலீசார் கைது செய்ய முயன்றனர். அப்போது அவர் போலீசாரிடம் இருந்து தப்பித்துச் செல்ல தாக்குதல் நடத்தியுள்ளார். இதையடுத்து தற்காப்பிற்காக போலீசார் நடத்திய என்கவுண்டரில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புகையிலை தயாரிப்பாளருக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. திருவண்ணாமலையில் உள்ள ஒரு கடையில் உணவு பாதுகாப்பு அதிகாரி ஆய்வு செய்தார். அப்போது டெல்லியில் உள்ள ஜெய்ஸ்வால் நிறுவனம் தயாரிக்கும் ஹன்ஸ் சாப் புகையிலை பாக்கெட்டுகள் அந்த கடையில் இருந்தன. பரிசோதனை கூடத்திற்கு புகையிலை மாதிரியை அனுப்பி பரிசோதித்ததில் அதில் நிக்கோடின் கலந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் வரை அடுத்த ஒரு வாரத்திற்கும் மேல் தமிழகத்தில் வெயில் வாட்டி எடுக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நீலகிரி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட சில பகுதிகளில் லேசான மழை பெய்துள்ளது. ஆனால் சமவெளி பகுதிகளில் தொடர்ந்து வெப்ப தாக்கம் அதிகமாக உள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரியில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் இது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீடிக்கும் என்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும். வெப்பநிலை மற்றும் காற்றின் ஈரப்பதம் அதிகரிப்பால் வெப்ப தாக்கம் கடுமையாக இருக்கும். வெளியில் செல்வோருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் சென்னையில் பகல் நேரத்தில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது முப்பத்து ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் அறுபத்தி இரண்டு திட்டங்களில் உள்ள வீடு மனைகளை பெற விரும்புவோர் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு இடத்தில் ஐநூறு குடும்பங்கள் வசித்து வரும் சூழலில் அங்கு குடிசைகளை அகற்றிவிட்டு வாரியத்தின் சார்பில் அடுக்குமாடி வீடுகள் கட்டப்படுகின்றன. இதனால் ஏற்கனவே அங்கு வசித்த ஐநூறு குடும்பங்களுக்கு ஒதுக்கியது போக கூடுதலாக உள்ள வீடுகள் தகுதியுள்ள நபர்களுக்கு நேரடியாக விற்பனை செய்யப்படுகின்றன. இவ்வகையில் விற்பனைக்கு உள்ள வீடுகள் குறித்த விவரங்களை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இணையதளம் வாயிலாக வெளியிட்டுள்ளது.
சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களில் அறுபத்தி இரண்டு இடங்களில் கட்டப்பட்ட இருபதாயிரம் வீடுகள் விற்பனைக்கு தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடுகள் நான்கு முதல் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை விற்பனைக்கு காத்திருக்கின்றன. இந்த வீடுகளை பெற விரும்பும் மக்கள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் W W W dot T N U H D B dot O R G dot in என்ற இணையதள முகப்பு பக்கத்தில் வீடு வேண்டி விண்ணப்பம் தலைப்பில் உள்ள பிரிவில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மதுவொழிப்பு மாநாடு நடத்துவோம், ஆட்சியில் பங்கு கேட்போம் என்று சிறுத்தையாக ஆரம்பித்து முதலமைச்சர் stalin ஐ சந்தித்துவிட்டு வந்ததும் சிறுத்து போய்விட்டார் என்று முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் திமுகவினரை மேடையில் வைத்துக்கொண்டு மதுவிலக்கு மாநாட்டை எப்படி நடத்த முடியும்? மாநாட்டிற்கு மதுபான அதிபர்கள்தான் நன்கொடையாளர்கள் என்றும், நடிகர் விஜய் கட்சி துவங்கும் முன் திராவிட சாயலில் பயணிப்பது தெரிகிறது. திராவிட சாயலில் வேறொரு கட்சி தமிழகத்திற்கு தேவையில்லை, தேசிய சாயலில்தான் வர வேண்டும். விஜய் சாயம் வெளுக்கிறதா அல்லது வேறொரு சாயத்தை பூசுவாரா என்பது போக போகத்தான் தெரியும் என்றும், தமிழகத்தில் எதிர்மறை அரசியலை நிலைநிறுத்தியது திமுக தான், பாஜக நேர்மறை அரசியலை செய்து வருகிறது என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நடிகர் விஜய் புதிதாக கட்சி துவங்கி அரசியல் செய்ய நினைக்கிறார். அதனால் அவர் இந்துக்கள் பண்டிகையான விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வார் என எதிர்பார்த்தோம், சொல்லவில்லை. அதே நேரம் மற்ற மதத்தினர் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் பொதுவான ஒருவராக இருக்கப் போவதில்லை என அவரே தன் செயல்பாடுகள் வாயிலாக காட்டியுள்ளார். முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் stalin அமெரிக்கா சென்றிருந்தார். ஆனால் எதிர்பார்த்த முதலீடுகள் வந்து சேரவில்லை. அதை மறைக்க திட்டமிட்டு திருமாவளவனும் stalin உம் இணைந்து நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். முதலீடுகளை பற்றி கேள்வி கேட்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இருவரும் நடத்தும் நாடகம் அப்பட்டமாக வெளிப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் அவர் சந்தித்த பல நிறுவனங்கள் இங்கு ஏற்கனவே தொழில் துவங்கி நடத்தி வருபவைதான். அந்த நிறுவனங்களோடு புதிய ஒப்பந்தம் போட வேண்டும் என்றால் அதை இங்கேயே போட்டிருக்கலாம். ஏற்கனவே ஸ்பெயின், துபாய் சென்றது தொடர்பாக முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தியும் அவர் அதை செய்யவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஜெகத் ரட்சகன், டி ஆர் பாலு இருவரையும் திமுக தலைமை அனுப்புவதாக சொல்லியிருக்க வேண்டும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் பேசியுள்ளார். டெல்லியில் ஓடுபாதையில் விமானம் விபத்தில் சிக்கிய விவகாரத்தில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் மற்றும் டெல்லி விமான நிலைய அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.